வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சிங்காரா வனக்கோட்டம் நார்தன்ஹே காப்புக்காடு மற்றும் லீக்வுட் காப்பி எஸ்டேட் எல்லைப் பகுதியில் யானை இறப்பு. முதுமலை புலிகள் காப்பகம், மசினகுடி கோட்டம், சிங்காரா வனச்சரகம், சிங்காரா பிரிவு, சிங்காரா காவல் பகுதிக்கு உட்பட்ட வனப்பகுதியை ஒட்டியுள்ள நார்தன்ஹே காப்புக்காடு மற்றும் லீக்வுட் காப்பி எஸ்டேட் எல்லைப் பகுதியில் வழக்கமான களப்பணியாளர்கள் ரோந்து பணி மேற்கொள்ளும் பொழுது பிற்பகல் சுமார் 2 மணி அளவில் ஆண் யானை ஒன்று இரண்டு தந்தங்களுடன் இறந்து கிடந்தது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து துணை இயக்குநருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் முதுமலை புலிகள் காப்பக வனக்கால்நடை மருத்துவர் மூலம் உடற்கூறு ஆய்வு மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. உடற்கூராய்வின் முடிவில் இறந்தது சுமார் 48 வயது மதிக்கத்தக்க ஆண் யானை என்பதும், யானை கடந்த சில நாட்களாக சரிவர உணவு உட்கொள்ளாமல் உடல் மெலிந்து இருப்பதும் தெரியவந்துள்ளது. யானையின் வயிறு மற்றும் குடல் பகுதியில் அதிகப்படியான ஒட்டுண்ணி புழுக்கள் காணப்பட்டது. யானை வயது முதிர்வு குறித்த காரணங்களால் இறந்திருக்கக்கூடும் என்று தெரியவந்துள்ளது. மேலும் ஆய்வகத்திற்கு மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளது. Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.